உயிர்த்தெழுந்த ஞாயிறுக்காக உங்களை அன்போடு நாங்கள் வாழ்த்துகிறோம். அந்த உயிர்த்தெழுந்த நாளுக்கு வந்ததுனால உங்களை நாங்க என்ன பண்றோம், வாழ்த்துறோம். ஆஹ் என்ன அப்படின்னா, ஈஸ்டர் அப்படின்னு எல்லாருக்குள்ளயும் நிறைய பதிஞ்சிச்சு இல்ல. சரி, இந்த ஈஸ்டர் அப்படின்னு சொல்றாங்க, அது எங்க இருந்து வந்தது, எப்படி வந்தது, ஏதாவது ஒரு நான் ஆஹ் அப்படின்னு நீங்க சொல்லிக்கலாம். ஆனா வரலாறு என்ன சொல்லுது, ஆஹ் மாதிரி வெளி தேசத்துல உள்ள மாதிரி ஒரு அந்த வார்த்தையில இருந்து எடுக்கப்பட்டதுதான். அது என்னன்னு நம்ம பார்க்க போகிறோம். சரி, நம்ம எல்லாரும் என்னன்னா உயிர்த்தெழுந்த நாள என்ன சொல்லிடுவோம், டக்கு டக்குன்னு Easter, happy Easter, happy Easter அப்படின்னு சொல்லிடுறோம். அப்ப இந்த ஹாப்பி ஈஸ்டர் அப்படிங்கிற இந்த ஈஸ்டர்ன்ற வார்த்தை எப்படி நம்முடைய பழக்கத்திலையும் நமக்கும் ஒரு ஜென்ரேஷன் ஜென்ரேஷனா நமக்கு எப்படி வந்தது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். சரியா? உண்மையாகவே ஈஸ்டர் அப்படிங்கிற அந்த வேர்டு உயிர்த்தெழுதல் அப்படிங்கிறதுக்கு சரியான பதம் கிடையாது. ஏன் அப்படி அப்படின்னா, ஆஹ் இதுக்கு மாறா நம்ம இதுக்கு என்ன சொல்லலாம் அப்படின்னா, பஸ்கா பஸ்கா பண்டிகை கொண்டாடுறாங்கல்ல, அதை சொல்லலாம். ஏன் அதை சொல்றாங்க அப்படின்னா, ஆஹ் யூதர்கள் எல்லாருமே என்னன்னா, ஆஹ் அந்த யூத காலாண்டர் இருக்கு இல்லையா, அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆஹ் நிசான் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் தன்னுடைய இஸ்ரவேல் ஜனங்கள் எங்க இருந்தாங்க, எகிப்துல அடிமையா இருந்தாங்கல்ல, அவங்க விடுதலையாகி வந்ததுனால ஆண்டுதோறும் ஒரு எட்டு நாளை என்ன பண்ணுவாங்கன்னா அதற்காக கொண்டாடு. எப்படி நம்ம கிறிஸ்துமஸ் கொண்டாடுறோம், நியூ இயர் கொண்டாடுறோம், அதே போல வேற என்ன பண்றோம், இன்னும் என்னென்ன குட் ஃப்ரைடே, அதே போல உயிர்த்தெழுதல், இப்படி நிறைய பண்டிகையை நம்ம கொண்டாடுகிறது போல ஆண்டுதோறும் அவர்கள் என்ன பண்ணுவாங்க, இதை நினைவு கூறும்படியா எட்டு நாட்கள் என்ன பண்றாங்க, அதை கொண்டாடும்படியா அந்த பண் நாள் அவங்க என்ன பண்ணுவாங்க, இதை நினைவு கூறுவாங்க. சரியா? ஆஹ் ஒருத்தி தான் கவனிச்சிருக்கா. அடிமைத்தனமா தன் இஸ்ரவேல் ஜனங்கள், நம்முடைய முன்னோர்கள் அங்க இருந்தாங்க, அவங்கள அங்கிருந்து விடுதலை பண்ணி கொண்டு வந்ததுனால, எகிப்துல இருந்து விடுதலை பண்ணி கொண்டு வந்ததுனால வருஷம் வருஷம் இதை என்ன பண்றாங்க. இப்ப எப்படி நம்ம இயேசு மரித்ததையும் உயிர்த்தெழுந்ததையும் எப்படி நினைவு கூர்றோம், அவர் பிறந்ததையும் நினைவு கூர்றோமா இல்லையா? ஒரு நாளாவது பண்றோம்ல, இன்னைக்கு பிறந்தார், இன்னைக்கு உயிர் தெழுந்தார், இன்னைக்கு மரித்தார் அப்படின்னு நம்ம ஒவ்வொன்னையும் நம்ம என்ன பண்றோம், நினைவு கூர்றோம்ல. அதே போலதான் அவர் ஜனங்கள் அவங்க அங்கிருந்து வந்தாங்கிறத தான் இந்த யூத ஜனங்கள் எட்டு நாட்கள் அத அவங்க என்ன பண்றாங்கன்னா நினைவு கூர்றாங்க. நீங்க அந்த பஸ்கா பண்டிகையை பாத்தீங்கன்னா தெளிவா தெரியும், அது எப்போ எந்த மாதிரி நேரத்துல போய் அடிக்கப்படணும், அதற்காக பலியாகணும், ஆட்டை கொடுக்கணும் அப்படிங்கிறது அதுல இருக்கிறது போல ஆண்டவர் என்ன பண்றாரு, அதே நேரத்தில் அந்த இவங்க கொண்டாடி எட்டு நாள் முடிஞ்சு பத்தாவது பதினோராவது நாள் அது என்ன ஆகுது, அடிக்கப்படுற. அப்ப அந்த அடிக்கப்படுறது நிமித்தம் அதை என்னன்னு சொல்லிக்கலாம் அப்படின்றாங்கன்னா பஸ்கா அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உண்மையான வேர்டு பஸ்காவா இருக்கலாம் அப்படின்னு. சரி, இப்ப இந்த ஈஸ்டர் அப்படிங்கிறது எப்படி வந்தது, அதாவது இந்த வேர்டு எங்க இருந்து எதுல இருந்து எடுக்கப்பட்டாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். சரியா?
இந்த வார்த்தை அஹ் ஐரோப்பியாவுல ஐரோப்பியாவுல ஒரு மரபு மொழியா, மரபுனா என்ன? மரபு மொழினா வழி வழியா வரும். அதாவது என் முப்பாட்டம் பண்ணியிருப்பாங்க, ஆஹ் என் முப்பாட்டம் பண்ணதை என் தாத்தா பண்ணியிருப்பாரு, என் தாத்தா பண்ணதை என் அப்பா பண்ணுவாரு, என் அப்பா பண்ணதை நான் பண்ணுவேன், நான் பண்றது என்ன பண்ணும் என் புள்ள பண்ணும், என் புள்ள பண்ணதை பேர பிள்ளைகள் பண்ணும். அப்ப இது என்னதுன்னா ஒரு மரபு, ஒரு வழி வழியா வந்த ஒரு மரபு. சரியா? இந்த மாதிரி வந்ததுக்கு இந்த இவங்க என்ன இதுன்னா ஈஸ்ட்ரா அல்லது ஊஸ்ட்ரா அப்படிங்கிற பேர் இது. ஈஸ்ட்ரா அல்லது ஊஸ்ட்ரா, அந்த மரபு வழியில அவங்க வந்த பேரு. இந்த பேரை இது எதுக்காக பயன்படுத்தினாங்க அப்படின்னா, அங்க இருந்த ஒரு செழி ஒரு விக்கிரகத்துடைய காரியத்துக்காக இதை பயன்படுத்தினாங்க. அது என்ன அப்படின்னா, கோஸ் அகஸ்தன் அப்படிங்கிற ஒரு தெய்வமா. அதுக்கு எப்படி வழிபடுவாங்கன்னா, முட்டை இருக்குல்ல, முட்டையை வைத்து வழிபடுவாங்களாம். அப்புறம் இன்னொன்னு வந்து முயல் இருக்கு பாரு. ஏன்னா முயல் வந்து செழி சொல்றான், முயல் வந்து சீக்கிரம் குட்டி போட்டு அது என்ன பண்ணுமானா அதிகமா ஆறு மாசத்திலே ஆஹ் ஆறு மாசத்திலே டக்கு டக்கு டக்குன்னு என்ன பண்ணுமா உற்பத்தி ஆகுதுல இப்போ. ஆஹ் செழிப்பு கரெக்ட். ஏன்னா சீக்கிரம் இப்போ முயலை ஒருத்தர் வளர்க்குறாங்கன்னா பத்து பதினஞ்சு குட்டி போடுதுன்னா அவனுக்கு என்னதுதான் அது ஆஹ் செழி ஆஹ் அதோட முகம் கரெக்ட். அதோட முகமே என்னவா செழிப்பான முகமா. அதனால அந்த செழிப்பின் தெய்வத்துக்கு, அதாவது அந்த அங்கோஸ் அகஸ்தன் அப்படிங்கிறவருக்கு என்ன பண்ற, இது ஒரு விக்கிரக பெயரு. இத அந்த விக்கிரகத்துடைய பெயரு. அதுக்கு என்ன பண்றாங்கன்னா அந்த முயல் வந்து, ஏன்னா அது செழிப்பின் தெய்வம்னு போட்டிருக்குல்ல, அதனால அந்த செழிப்ப ஆஹ் முயலையும் முட்டையும் அவங்க வந்து செலுத்தி அந்த கலாச்சாரத்தின்படி அவங்க ரொம்ப கொடுமையா அத அந்த பாரம்பரியத்தை இப்போ இந்துலலாம் நம்ம செய்யும் போது எப்படி பண்ணுவோம்னா, வீடை கழுவி பெருக்கி குத்து விளக்கு கழுவி, ஏன்னா நம்மளாம் அதை செஞ்சிருக்கோம்ல, எல்லாம் ரொம்ப எல்லா வேலைகளும் செய்து அப்படி பரிசுத்தமா இருக்கிறதுக்காக பண்ணுவோம் பாருங்க. அதே மாதிரி இவங்க என்ன பண்ணிருப்பாங்க, ரொம்ப கடுமையா இருக்குமா இந்த விரதங்களையும் அந்த காரியங்களையும் செய்வதற்கு. ஆனாலும் அதை செய்வாங்களாம். அந்த அளவுக்கு செய்கிற இவர்கள் ஆஹ் ஐரோப்பியாவில இவங்க ஃபுல்லுமே இந்த தெய்வத்துக்கு அப்படி செஞ்ச அவங்க அவர்கள் ஒரு நாள்ல என்ன பண்றாங்கன்னா ரட்சிக்கப்படுறாங்க. அவர்களுக்குள் ஆண்டவரை பற்றி அறிய யார் மூலியமாங்கிறது போடப்படல. ஆனா ஆண்டவரை அவர்கள் அறிந்த பொழுது இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இது இவ்வளவு கொடுமையா இருக்கு அப்படின்ட்டு அந்த முயல் முட்டை காரியங்களெல்லாம் விளக்கிட்டு அந்த ஈஸ்ட்ரா ஊஸ்ட்ரான்னு சொன்னல அந்த பேரை மட்டும் ஈஸ்ட்ரான்னு எடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா வழிபட்டு வந்திருக்காங்க, எத்தனாவது தலைமுறை தலைமுறையா மரபு போல அதை செஞ்சுட்டே வந்திருக்காங்க. அவங்களால எப்படி டக்குன்னு விட்டு வர முடியும்? ஆனா ஆண்டவர் அறிந்தது நிமித்தம் அவங்க என்ன பண்றாங்க, ஆஹ் அதை விட்டுட்டு அந்த முட்டையும் முயல்களையும் விட்டுட்டாங்க. அந்த பழக்க வழக்கங்களெல்லாம் விட்டுட்டு ஆஹ் செழிப்பை மாட்டும் எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த பேரை மட்டும் வச்சுக்கிட்டாங்க. அதாவது நான் ஈஸ்ட்ரா ஊஸ்ட்ரான்னு கொண்டாடுறேன் இந்த பண்டிகைய, அந்த ஈஸ்ட்ராவை மட்டும் நான் என்ன பண்ணிக்கிறேன் எடுத்துக்கிறேன்னு சொல்லிதான் ஆண்டோடைய உயிர்த்தெழுதல் அவங்களுக்கு தெரிஞ்சதுனால ஈஸ்டரான்னு சொல்லி அந்த ஓ வரும், இஓஎஸ், அத அப்படியே என்ன பண்ணிட்டாங்க, ஈஸ்டர் அப்படின்னு அவங்க இது பண் அதை வந்து அவங்க மறுபடியும் அதை கொண்டாட ஆரம்பிச்சாங்க. ஏன்னா ஆண்டரை பத்தி தெரிஞ்சதுனால. கிபி முன்னூத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இது யாருன்னா நிசியா என்ற ஒரு குழு, அதாவது ஆண்டரை பத்தி இன்னும் இப்போ ஒரு தலைமுறை வந்து நம்ம இப்ப அறிஞ்சோன்னு வைங்களேன், நம்ம எப்படி என்ன பண்றோம், அடுத்த தலைமுறைக்கு அழுத்தி ஆழமா சொல்லி தரோமா இல்லையா? அப்ப அடுத்தடுத்த தலைமுறை உண்மையாவே ஆண்டரை பற்றி கொண்டாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, இன்னும் ஆழமா கத்துக்கொண்டுட்டே போயிட்டே இருப்பாங்க இல்லையா? அப்ப அதே போல இந்த நிசியா நிசியா என்ற அந்த குழு என்ன பண்ணுதுன்னா இந்த ஈஸ்டரை சட்டப்பூர்வமா மாத்துறாங்க. நம்ம நம்ம ஒரு தலைமுறையுடைய முடியும் இல்ல, அடுத்தடுத்த தலைமுறை என்ன வரும், மாறி மாறி வரும்போது இந்த தலைமுறைகள் என்ன பண்றாங்க, இன்னும் ஆண்டவரை பற்றி ஆழமாய் அறிந்து கொண்டு அறிந்து கொண்டு அந்த கடவுளுடைய வார்த்தையை எடுத்து நம்ம இன்னும் பின்பற்றிட்டு வரோமே, அந்த ஈஸ்டருங்கிறது வேண்டாம், அதுக்கு பதிலாக ஆஹ் உயிர்த்தெழுந்த ஞாயிறு என்று கொண்டாடலாம்னு சொல்லி போராடி இதை வாங்கியிருக்கிறாங்க அந்த பேரை. அப்ப இந்த அளவிற்கு அவங்க அந்த இடத்துல ஆஹ் ஆண்டவரை அறிந்த பிற்பாடு இந்த உயிர்த்தெழுந்த ஞாயிறுங்கிறது தான் ஆண்டுடைய உயிர்த்தெழுதலுக்கு சரியான வார்த்தையா இருக்கும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இங்கிலீஷ்ல என்னது ரெசரக்ஷன் டே அப்படின்னு கொண்டாடுறாங்க. அப்ப இந்த அளவுக்கு ஒரு ஈஸ்டர் ஏன் வந்ததுன்னு நமக்கு தெரியணுமா இல்லையா? அப்ப இந்த அளவுக்கு ஈஸ்டர் இங்க ஒரு இந்து கடவுள்ல இருந்து இப்படி கொண்டு வந்து இவ்வளவு தூரம் ஐரோப்பியாவுல நடந்திருக்கு, இந்தோனேஷியால அவங்க பிரிக்கப்பட்டது நிமித்தம் இன்னைக்கு இவ்வளோ தூரம் ஆழமா கொண்டு வந்து இந்த ஈஸ்டரு அப்படிங்கிற பேர் இப்படிதான் வந்துச்சு, சரியா? அதனால நம்ம என்ன சொல்லலாம், ஏன் சிஸ்டர் இப்போ ஆஹ் ஆஹ் உயிர்த்தெழுந்த ஞாயிறு உடனே சொல்லாதீங்க, ஹாப்பி ஈஸ்டர் தப்பு கிடையாது, ஆனா தெரிஞ்சுக்கலாம்ல. இப்போ ஹாப்பி ஈஸ்டர்னு சொல்றதுலயும் ஒண்ணும் தப்பு இல்ல, உயிர்த்தெழுந்த நல்நாள்னு சொல்றதுலயும் தப்பு இல்ல. ஆனா இன்னைக்கு சபை பூரா என்னதான் சொல்லுது, உயிர்த்தெழுந்த நன்னாள்னு ஒரு சிலர் தான் அதை சொல்றாங்க. எல்லாரும் என்னன்னா ஈஸ்டர் தான் சொல்றாங்க. ஏன்னா பழகிட்டீங்க, மரபு போல வழி வழியா வந்ததுனால நீங்க என்ன பண்ணிட்டீங்க, பழகிட்டீங்க. சரி, இந்த உயிர்த்தெழுந்த நாளை நம்ம பஸ்கான்னு சொன்னோம்ல, அதுல நம்ம ஒண்ணு கொரிந்தியர் ஐந்து ஏழாம் வசனம் வாசிக்கலாம். ஒண்ணு சொன்னல, பஸ்கா என்று நம்ம சொல்றதுக்கு இது சரியா இருக்கும்னு சொன்னதுக்கு காரணம் என்ன, அடிக்கப்பட் அதனாலதான் நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், இதுக்கு வந்து ஈஸ்டருங்கிறத விட பஸ்கான்னு சொல்றது என்னது இருக்கும், சிறந்ததா இருக்கும்னு சொன்னேன்ல. அதுக்கு இருபத்தெட்டு. இப்ப ஆண்டு உயிர் தெழுந்தாரு. உயிர் தெழுறதுக்கு முன்னாலே ஒண்ணு நடந்துச்சு. என்ன அப்படின்னா, அவர் மரித்த உடனே அவர் எங்க கொண்டு
மரியாளும் கல்லறையைப் பார்க்க வந்தார்கள். அப்பொழுது பூமி மிகவும் அதிரும்படி கர்த்தருடைய தூதன் வானத்தில் வானத்திலிருந்து இறங்கிவந்து வாசலிலிருந்த கல்லை கல்லைப் புரட்டித் தள்ளி அதின்மேல் உட்கார்ந்தான். அவருடைய ரூபம் மின்னல்போலவும் அவருடைய வஸ்திரம் உறைந்த மழையைப்போல வெண்மையாகவும் இருந்தது.
போதும். இப்ப எத்தனை வரை வாசிச்சிருக்க?
மூணு வரைக்குமா? அடுத்த நாலு வாசிக்கணும், சரியா? அப்போ இந்த இடத்துல என்ன போட்டிருக்கு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்க, இப்போ யூத கலாச்சாரத்தின்படி அந்த சிலுவையில அவரு மரித்த பிற்பாடு அவர்களை என்ன பண்ணுவாங்க, ஒரு கல்லறையில வைப்பாங்க, சரியா? அப்ப கல்லறை அப்படின்னா ஆஹ் அந்த யூத கலாச்சாரத்தின்படி மூணு கல்லறை இருந்துச்சாம். ஒண்ணு இப்படி கொகை போல உள்ள போயிட்டு, அதாவது இந்த சிங்க கெபிலாம் பார்த்திருப்பீங்கல்ல, இப்படி சிங்கத்துக்காக அந்த கல்லு கட்டப்பட்டிருக்கும். ஆனா அந்த குகைக்கு மூடி இருக்கா? மூடி கிடையாது, ஓப்பன்ல தான் இருக்கும் சிங்கத்தோட அந்த குகைக்கு. ஆனா ஆஹ் இந்த கல்லறை அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு ரவுண்டா ஒரு கல் என்ன பண்ணிருப்பாங்களாம், மூடி வச்சிருப்பாங்க. அந்த மூடுனது நிமித்தம் தான் அது பேர் என்னது, கல்லறை. நம்மள அன்னைக்கு கூட அங்க அங்கிள் எனக்கு சொன்னீங்களா, இவங்களுக்குலாம் சொன்னீங்களா, எல்லாருக்குமே சொன்னாங்கல்ல. அது அந்த மூடப்பட்ட அந்த ரவுண்டா இருக்கிற அந்த காரியங்க தான் கல்லறை அப்படின்ற ஒரு காரியம். இது மாத்திரம் இல்ல, இன்னொன்னு வந்து நடந்து போகிற மாதிரி, அதான் சுரங்க பாதைகள், அந்த மாதிரியும் கல்லறை இருக்குமா. அப்புறம் அவங்க அவங்க தகுதிக்கு ஏத்தாறு போல போல அந்த மண்ணு மாதிரியும் சும்மா கொஞ்சம் சின்னதா அப்படி குனிஞ்சு போற மாதிரி. ஆக மொத்தம் அவர் என்ன பண்ணணும், அப்படி படு ஆஹ் பிரமிடு மாதிரி அப்படி படுக்க வைக்கணும், அடக்கம் பண்ணணும். அதை அந்த நேரா ஸ்ட்ரெயிட்டா. நான் ஒரு நாள் வீடியோ பார்க்கும்போது ஒரு இதுல பார்த்தேன், ஆறடி ஆறடின்னு எல்லாருக்கும் சொன்னாங்க. இப்போ ஒரு அடி தான் நிலந்துருமா. அது எப்படி பண்றாங்கன்னா, இடம் இல்லாத பற்றாக்குறையினால ஒரு அடி ஆஹ் தோண்டி இப்படியே நிக்க வச்சுட்டாங்க. டேய் ஆறு அடி மட்டும் தானே சொந்தமா இருந்துச்சு, இப்ப அதுவும் இல்லையா, ஒரு அடி தானா அப்படின்ற அளவுக்கு அதை பார்க்கும் பொழுது இருந்தது. அப்போ ஒரு கல்லறை நமக்கு இன்னைக்கு இவ்வளவு குறுகிருச்சு. ஆனா யூத கலாச்சாரத்தின்படி அந்த மூணு விதமான கல்லறை இருந்தது. அதுல எல்லாமே அந்த உள்ள போனோம்னா அதை என்ன பண்ணிடுவாங்க, அந்த வட்ட கல்லினால மூடி வச்சிருவாங்களாம். இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, நீங்க இப்ப வாசித்த வசனத்திலே உங்களுக்கு தெரியும், அஹ் யாரெல்லாம் போய் பார்க்க போனாங்க, தான் முதலாவது என்ன பண்றாங்க, அவரை போய் பார்க்க போறாங்க. போகும்போது இந்த கல் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா, அது ஒரு மனிதனால தள்ள முடியாது, அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கு. கிட்டத்தட்ட எத்தனையோ பேராலதான் அதை தள்ளி வைக்க முடியும் அப்படின்ற மாதிரி, ரெண்டு பேர்லாம் கிடையாது, ரொம்ப கஷ்டமான கல்லாம், அதை உருட்டி தள்ளி வைக்கிறதுக்கு அத்தனை பேர் தேவைப்படும் அப்படிங்கிற அப்படிப்பட்ட ஒரு கல்லாம். ஆனா அந்த கல்லு இவங்க போய் பார்க்க போகும்போது இந்த பெண்களால அதை தள்ள முடியுமா? முடியாது. ஆனா அதுக்கு முன்னாலே ஆண் அங்க இருக்காரானா இல்ல. ஏன் அப்படின்னா அந்த வசனம் கரெக்டா சொல்லுதா? நீங்க வாசி ரெண்டாவது வசனம். ஆஹ் அது வாசிங்க.
அப்பொழுது பூமி மிகவும் அதிரும்படி கர்த்தருடைய தூதன் வானத்திலிருந்து இறங்கி வந்து வாசலிலிருந்த கல்லைப் புரட்டித் தள்ளி அதின்மேல் உட்கார்ந்தான்.
ஆஹ் இப்ப பாருங்களேன், அந்த கல்லை யார் தான் புரட்டுறா? தூதர், ஆவியானவரா? தூதர். தெளிவா இருக்குல்ல. இப்ப பெண்கள் போய் பார்க்க போறாங்கப்பா, ஆனா அவங்களால என்ன பண்ண முடியாது, கல்லை உருட்ட முடியாது, ஏன்னா அது பல இது அப்படின்னு. ஆனா அந்த தூதன் வந்து அதுக்கு ஏன் இன்னொன்னு என்ன அப்படின்னா, அந்த கல்லை பத்தி சொல்றதுனால இன்னொரு இது சொல்றேன். கல்லுல இன்னொரு அதிகாரம் என்ன அப்படின்னா, இப்போ வந்து ஆண்டு எதுக்காக நம்மலாம் போய் அந்த யூதர்களும் அந்த ரோமர்களும் அந்த சேவகர்கள் இவர்களெல்லாம் ஏன் அந்த கல்லறைக்குள் அவர்களை வைத்துட்டு காவல் காக்கிறான்னு போட்டிருக்குல்ல தூதர். அடுத்த நாலாம் வசனம் போட்டிருக்கு, தூதர்கள் என்ன பேரு, செத்தவரை போல விழுந்தார்கள் காவலாளர்கள். ஏன் இப்படி ஒரு காட்சி இதுல வந்திருக்கு அப்படின்னு நம்ம யோசிக்க போகோம்னா, யூத கலாச்சாரத்தின்படி இவங்க என்னன்னா மரித்த உடனே அவரை எடுத்து அடக்கம் பண்ணிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா க அந்த க உருண்டையா இருக்கிற அந்த கல்லை அடக்க மூடிடுவாங்க.
காவலாளர்கள்.
அப்படி மூடின பிற்பாடு இப்ப இவர் என்னன்னு சொன்னாங்க, யூதரின் ராஜா இப்படின்னு அவர் மேல என்ன சாக்கு போக்குகள் சொல்லி தான் இவர் என்ன பண்ணிருக்காங்க, குற்றச்சாட்டு சுமத்தி தான் இவர் என்ன பண்ணிருக்காங்க, சிலுவையில அறைஞ்சிருக்காங்க. அப்போ அரைஞ்ச இவரை இப்போ உள்ள என்ன பண்ணணும், பத்திரமா பாதுகாக்கணும். சீசர்கள்ட்ட அவர் சொல்லியிருக்காரு தெரியும். அப்படி இருக்கிறச்ச இன்னொன்னு இதுல, ஆனா அந்த கல்லை மூடும் பொழுது அஹ் இவர் உயிர் தெழுந்துருவாருன்னு தானே சொல்லி அந்த இடத்துல எல்லாருக்கிட்டையும் அவர் சொல்லியிருக்காரு, நான் ரா யூதரின் ராஜா, நான் உயிர் தெழுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறதுனால இவர்களுக்கு என்ன பயம்னா, அவர் உண்மையாவே உயிர் தெழுந்துருவாரோ இல்லாட்டா அவங்க சீசர்கள் அவரை தூக்கிட்டு போயிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு காரியத்தினாலதான் இந்த ரோம சேவகர்கள் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த கல்லுகளுக்கு நல்ல ஸ்ட்ராங்கா உறுதியா, அதாவது யாருமே அதை எடுக்க முடியாதபடி புரட்ட முடியாதபடி அந்த காரியத்துல நீங்க அதுல தொடர்ந்து வாசித்தாலே சொல்ல முடியும், கல்ல அஹ் தூதர் தான் வந்து நகர்த்தி போடுறாரு. ஆனா அவங்க ஜனங்கள் யாருமே அதுல நகர்த்தல. அஹ் ஏன் அப்படின்னா அந்த நாட்கள்ல யூத கலாச்சாரத்தின்படி அந்த கல்லை சுத்தி அப்படியே வச்சிருவாங்க. ஆனா இப்படிப்பட்ட வார்த்தைகள் வந்ததுனால சங்கிலிகள் போட்டு, ரெண்டு பக்கமும் சங்கிலிகள் போட்டு ஸ்ட்ராங்கா வச்சு, நமக்கு இன்னைக்கு வந்து இது போடுறாங்கல்ல, சீல் வச்சுட்டுறாங்கல்ல, இந்த ஏதாவது இந்த இந்த மெடிக்கலை கூட சீல் வச்சாங்க பாத்தீங்களா? அப்போ வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆஹ் அந்த முத்திரையை பதிப்பாங்க. அதே போல ரோமர்ல அந்த சீல், அந்த கம்பி, அந்த சங்கிலி மேல மெழுகு, அந்த மெழுகு தன்மைகள் அதுல இருக்கும். அதுல இவன் சீல் வச்சிருவாங்க. ஏன் வைக்கிறாங்க அப்படின்னா, இதை யாரும் வந்து அவர் அதிகாரம் இல்லாம இதை திறக்கவும் கூடாது, எடுக்கவும் கூடாது. அந்த சேவகரை அதுலயும் பா அவங்கள நிப்பாட்டி வச்சிருந்தாங்க. இத ஏன் அப்படி சொல்ல வந்தாங்க அப்படின்னா, இந்த யாராவது ஒருத்தர் வந்து இதை என்ன, இவரை வந்து என்ன பண்ணிடக்கூடாது, எடுத்துட்டு போயிட்டு அவர் உயிர் தெழுந்தார் அப்படின்னு சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக அவங்க பய அவங்களுடைய பயத்தின் நிமித்தம், இல்லாட்டா அவங்க இது நடக்க கூடாதுங்கிறதுனால அதை சரியா அதை பாதுகாக்கணுங்கிறதுக்காக இந்த ஒரு வழக்கத்தின்படி வைத்தாங்க. இப்போ மரியாள் மத்தவங்க எல்லாம் அங்க போகும் பொழுது அந்த தேவதூதர் என்ன பண்றாரு, வல்லமையா அங்க வந்து மின்னலை போல அந்த கல்களை, இப்போ அதிகாரம் யாருக்குமே இல்லை, அதை எடுத்தா ஒருவேளை எல்லாருக்கும் என்ன ஆகும், தண்டனை. இப்ப நீங்க வந்து இங்க சீல் வச்சுட்டாங்க அந்த மெடிக்கல் இதை, அதை யாராலையும் எடுக்க முடிஞ்சுச்சா? இல்ல. ஏன்னா அவங்க சீ ஆமா போக கூடாது. ஏன்னா கவர்மெண்ட் ஒரு சீல் வச்சுச்சுன்னா அதை நம்ம அதுக்கு மீறி என்ன பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது. அப்படி இருக்கிறச்ச இவங்க செய்ய முடியாது. ஆனா தேவதூதருக்கு அது பிரச்சனை கிடையாது. அதே நேரத்துல இயேசு அங்க இல்ல. ஃபர்ஸ்டே அவர் என்ன பண்ணிட்டாரு, அங்க இல்ல. அவர் அப்பமே மூணா அவர் சொன்னது போல மூணாவது நாள் உயிர் தெழுந்துட்டாரு. தேவதூதர்கள் அப்போ உள்ள என்ன சொல்றாங்க, அவர் இங்க இல்லை, அவர் ஆல்ரெடி அவர் சொன்னபடி என்ன பண்ணாரு, உயிர் தெழுந்து.
சேவகர்களுக்கும் அந்த வேத பாதகர்களுக்கும் என்ன அப்படின்னா, அவர் மூன்றாம் நாள் உயிர் தெழுவேன்றதானே எல்லார்ட்டையும் சொல்லியிருந்தாரு. ஸோ அப்போ அவர் வந்துடக்கூடாதுங்கிற ஒரு காரியத்தின் நிமித்தம் அவங்க ஜாக்கிரதையா இருக்கணுங்கிறதுக்காக அந்த கல்லறைகளில் ரெண்டு சேவகர்கள் ஆஹ் பாதுகாக்கும்படியாகவும் அந்த ஆஹ் கல் கல்லர் ரோம அரசாட்சியின்படி அவங்க அதுல எப்படிலாம் ப்ராசஸ் பண்ணணுங்கிறதெல்லாம் செய்தது நிமித்தம் அவரை உள்ள அடக்கம் பண்ணிட்டாங்க. உள்ள அடக்கம் பண்ணினது மாத்திரமல்ல, ஆஹ் அவர் அவங்களுடைய விசுவாசம் என்ன அப்படின்னா, ஆஹ் அந்த கல்லறைக்குள்ள வைத்த உடனே ஆஹ் முதல் மூன்று நாள் அந்த ரெண்டு நாட்கள்ல ஆஹ் அந்த ஆவி அங்கேயே தான் இருக்கும். மூன்றாவது நாள் அந்த நம்ம இந்துக்கள்லாம் சொல்லுவாங்க பாருங்க, அவங்க ஆத்மா சாந்தி அடையணும் அப்படின்னு, அந்த மாதிரி அவங்க சாந்தி அடைஞ்சிருவாங்க அப்படின்ற ஒரு காரியத்தை அவங்க வந்து நம்புனாங்க. அதனாலதான் அவங்க சேவகர்கள் அந்த இடத்துல என்ன பண்றாங்கன்னா ஆஹ் நிக்கிறாங்க. ஆஹ் எதுக்காக? ஆஹ் அவர் ஒருவேளை இந்த கல்களை வேற யாரோ புரட்டி கூட அவங்க வெளியில வந்துடக்கூடாது, அவங்க சீஷர்கள் வந்து தூக்கிட்டு போயிடக்கூடாது, இல்ல வேறு விதமா இவர் வெளியில போறதுக்கு எந்த ஒரு வழியும் கொடுக்கக்கூடாது, அப்படி போறாருன்னா அவர் உயிர் தெழுந்துட்டாரு அதனாலதான் போயிட்டாரு அப்படின்னு சொல்லிடுவாங்க அப்படின்ற காரணத்தின் நிமித்தம் அவங்க என்ன பண்றாங்க, ஆஹ் அவங்கள வெளியில எதுவுமே, அதாவது அவங்க அவங்க அப்படி சொல்லிடக்கூடாதுங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக இவங்க என்ன பண்றாங்கன்னா, இருபத் மத்தேயு இருபத்தெட்டாம் வருஷத்துல நம்ம வாசித்தோம் இல்லையா, ரெண்டாம் வசனத்துல நம்ம வாசிக்கிறோம், ஆஹ் வா அந்த வாசலில் இருந்த கல்லை புரட்டி தள்ளி அதன் மேல் உட்கார்ந்திருந்தாராம். தேவதூதன் வல்லமையா மின்னலை போல அப்படி இறங்கி அவருடைய வல்லமையினால அந்த கல்லை புரட்டி அதன் மேல் அவர் உட்கார்ந்திருக்கிறார். அப்போ ஆஹ் இங்க இருந்த சேவகர்கள் இதை பாக்குறாங்க. அப்போ காவலர்கள் பார்க்கும் பொழுது நாலாவது காவலர்கள் அவனுக்கு பயந்ததினால் திக்கிட்டு உம் திடுக்கிட்டு செத்தவர்கள் போல் ஆனார்கள். திடு ஒரு பயம் வரும்ல, இப்ப வந்து அஹ் அதிகாரம் பூரா ரோமராட்சியில இருக்கு, அந்த சேவகர்கள் தான் அதுக்கு பொறுப்பா நிக்கிறாங்க. அப்படி இப்படி ஒரு காரியம் அதுல நடக்கும்போது அந்த தூதர் வந்து இதை செய்யும் போது அவங்களால அதிர்ச்சி ஆயிட்டாங்க. அப்படி திடீர்னு நம்மளுடைய வாழ்க்கையிலும் கூட சில காரியங்கள் நம்ம எதிர்பார்க்காத போது ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில என்னன்னா அது ஒரு அதிர்ச்சியா இருக்கும். அவங்க இல்ல அவங்க நல்லா இருந்தாங்களே எப்படி இப்படி ஆனா, அந்த மாதிரி ஒரு அதிர்ச்சியில அவர்கள் என்ன பண்ணாங்க, இந்த கல்லை புரட்டின நிமித்தம் அவங்க செத்தவர்கள் போல கீழே விழுந்துட்டாங்களாம். அப்போ இந்த திடுக்கிட்டு செத்தவர்கள் போல் ஆனார்கள். அப்படி அப்படியே இந்த சிலர்லாம் வந்து ஹார்ட் அட்டாக்ல மறிச்சிட்டாங்கன்னு நம்ம சொல்லும் பொழுது அப்படி அஹ் அப்படி அப்படியா அ- அ- ஒரு அடுத்த வார்த்தை என்ன பேசணும்னு தெரியாம அப்படியே நிற்பாங்க இல்லையா. அந்த அனுபவம் நிறைய பேருக்கு அந்த அந்த பாதையின் வழியாய் அந்த பாடுகளின் வழியாய் போனவங்களுக்கு அது தெரியும், அவங்க அதை புரிந்து கொள்ள முடியும்ன்றதை விசுவாசிக்கிறேன். அதே போல மரித்தார், ஆனாலும் அவர் சொன்னபடி உயிரோடு மூன்றாம் நாள் எழும்பினார், அவர் இங்கே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த ஸ்திரீகளுக்கு சொல்லி அவர் சீசர்களிடத்துல போய் சொல்லுங்கன்னு சொல்லி இந்த தூதன் என்ன பண்றாரு, அனுப்புறாரு. அப்போ ஆஹ் அந்த சீசர்கள்லாம் ஓடி வந்து பார்க்கும் பொழுது பேதுரு தான் உள்ள போய் ஆஹ் அவருடைய சரீரம் இல்லாததை கண்டு அவருக்கு பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் நீங்க வாசித்தீங்கன்னா ஆஹ் அப்பொழுது இயேசு பத்தாவது வசனம் இருபத்தெட்டு பத்து, அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, பயப்படாதீருங்கள், நீங்கள் போய் என் சகோதரர் ஆஹ் கலிலேயாவுக்கு போகும்படி அவர்களுக்கு சொல்லுங்கள், அங்கே அவர்கள் என்னை காண்பார்கள். அப்போ ஆண்டவர் என்ன சொல்றாரு, கலிலேயால நான் வருவேன், அங்க போக சொல்லுங்க அவர்களை, அதாவது சீசர்கள் எல்லாம் கலிலேயாவுக்கு வர சொல்லுங்க, நான் அங்க அவர்களை பார்க்கும்படியா நான் அங்க இருப்பேன் அப்படின்னு போய் சொல்லுங்க அப்படின்னு அந்த யாரு அந்த ஸ்திரீகள்லாம் வந்தாங்களோ அவர்களுக்கு எதிர்பட்டு வந்து அவர் சொல்றாரு. அதை சொன்ன உடனே அவங்க போய் அங்க சொல்ல போறாங்க. அப்பொழுது அதுக்கப்புறம் வந்து இதையும் இந்த சேவகர்கள் பார்த்தார்கள்ல, பதினோராம் வசனம், அவர்கள் போகையில் காவ காவல் சேவகரில் சிலர் நகரத்துக்குள்ளே வந்து நடந்த யாவற்றையும் பிரதான ஆசாரியருக்கு அறிவித்தார்கள். இதை போய் என்ன பண்றாங்கன்னா, அந்த ஆசாரியர்கள் தான் இதுக்கு இவ்வளோ தூரம் வகை தேடின அவரை கொன்று ஆஹ் அவர் மேல் குற்றம் சாட்டி அவரை எப்படியாயிலும் ஆஹ் சிலுவையில் அடி அடிக்கப்பட வைக்கணும் அப்படிங்கிற மறிக்க, அந்த சிலுவையில் அடிபட்டு மறிக்கணும் அப்படிங்கிறக்காக அவங்க வகை தேடி எல்லாம் பண்ணதுனால அவங்களிடத்துல சில சேவகர்கள் போய் என்ன பண்றாங்க, இதை சொல்றாங்க, அறிவிக்கிறாங்க. இதை அறிவிச்சோன்னா அவர்களுக்குள்ள என்ன பண்றாங்கன்னா, முப்ப பன்னெண்டாம் வசனம், ஆஹ் இவர்கள் மூப்பரோடு கூடி வந்து ஆலோசனை பண்ணி சேவகர்களுக்கு வேண்டிய பணத்தை கொடுத்து, நாங்கள் நித்திரை பண்ணுகையில் அவனுடைய சீஷர்கள் ராத்திரியிலே வந்து அவனை ஆஹ் களவாய் கொண்டு போய் விட்டார்கள் என்று சொல்லுங்கள். அப்போ இந்த பரிசேயர்கள் பாருங்களேன், பரி பிரதான ஆசாரியர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த அறிவிக்க வந்த சேவகர்களிடத்துல பணத்தை கொடுத்து நாங்க தூங்கும்போது அப்ப இவங்க ஓடி போய் சொல்றாங்க, இப்படிலாம் நடந்திருக்கு. எப்படியும் ஒரு வீட்டுல ஏதாவது ஒண்ணு நடந்ததுன்னா நம்ம அக்கம் பக்கத்துல சொல்லுவோம். இப்ப நம்ம வீட்லயே ஒரு டெத்து நடந்தா நம்ம எதிர் வீட்டுல பார்ப்பாங்க, பக்கத்து வீட்டுல பார்ப்பாங்க, சொந்தக்காரங்க மத்தியில நம்ம சொல்லுவோம். இப்படி பார்த்து பார்த்து அது என்ன ஆகும், எல்லாருக்கும் பரவும்ல. அந்த மாதிரி பரவி அவர்கள் போய் அவரிடத்துல சொல்லும்போது இவர்கள் வந்து ஆலோசனை பண்ணி என்ன பண்றாங்க, அஹ் பணங்களை கொடுத்து நான் தூங்கிட்டு இருக்கும்போது அவங்க சீஷர்கள் என்ன பண்ணாங்க, இந்த கா அந்த அவருடைய சரீரத்தை களவாடி கொண்டு போயிட்டாங்க அப்படின்னு போய் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவர்களிடத்துக்கு சொல்லி அனுப்புறாங்க. ஆஹ் அப்படி சொல்லும்போது இது தேசாதிபதி கேள்வி பதினாலாம் வசனம், இது பணத்தை வாங்கி கொண்டு தங்களுக்கு ஆஹ் போதிக்கப்பட்டபடியே செய்தார்கள். இந்த பேச்சு யூதர்களுக்குள்ளே இந்நாள் வரைக்கும் பிரசித்தமாய் இருக்கிறது. அதான் நான் அப்ப சொன்னது போல ஆஹ் அவர்களுடைய உயிர் ஆபத்து அப்படிங்கிறதுனால அவர்கள் என்ன பண்ணிட்டாங்க, இவங்க கிட்ட போய் ஆலோசனை கேட்கும்போது இவங்க அவங்கள காப்பாற்றும்படியாக இந்த காரியத்தை பணம் கொடுத்து நீங்க இப்படி பண்ணுங்க, நாங்க உங்களை தப்பிக்க வகை அந்த தப்பிக்கும்படியான போக்கை நான் உங்களுக்கு செய்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் இன்னைக்கு இது யூதர்களுக்கு மத்தியில இது பேசப்பட்டிருக்குதுன்னு சொல்லப்படுகிறது. இப்படியாக அப்ப இயேசு கிறிஸ்து அவர் சொன்னபடி நமக்காக மரித்தது உண்மை. நம்முடைய பாவத்துக்காகவும் நம்முடைய சாபத்துக்காகவும் நம்முடைய அக்கிரமங்களுக்காகவும் அவர் மரிப்பேன்னு சொன்னாரு. அதாவது யாரும் ஆண்டவரை கம்பல் பண்ணல, இயேசுவாய் தன்னை மரிக்கும்படியாய் ஒப்பு கொடுத்தார். அவர் மரித்தார். அவர் சொன்னபடி எல்லாவற்றையும் செய்தார். அது மாத்திரமல்ல, அவர் சொன்னபடி மூன்றாம் நாளும் உயிர்த்தெழுந்தார். அப்போ நம்முடைய வாழ்க்கையில ஆண்டு நமக்கு சொன்ன எதையுமே, அவருடைய தீர்க்க தரிசனங்கள் எதையுமே அவர் நிறைவேற்றாம இருக்க முடியாம எல்லாவற்றையும் அவர் நிறைவேற்றினார். எல்லா காரியங்களும் இன்னைக்கு ஆயிரம் பேர் எதுனாலும் சொல்லலாம். ஆனா நம்மளுடைய விசுவாசம் என்ன? கர்த்தர் மரிப்பேன் என்று சொன்னார். நமக்காக, நம்முடைய பாவங்களுக்காக, சாபங்களுக்காக மரித்தார். உயிரோடு மூன்றாம் நாள் எழும்பேன் என்று சொன்னார். அதே போல மூன்றாம் நாள் நமக்காக உயிரோடு எழும்பினார். அப்படிப்பட்ட தெய்வத்தை நாம் ஆராதிக்கிறோம். நம் தேவன் ஜீவனுள்ள ராஜாதி ராஜா, யூத ராஜ சிங்கத்தை நாம் ஆராதிக்கிறோம். அப்படிப்பட்ட ஆண்டவரை நாம் தெய்வமாக கொண்டிருக்கிறது எத்தனை பாக்கியம். நம்ம அவரை இன்னும் கூட ஆழமாய் அவரை அறிந்து கொண்டு இன்னும் கர்த்தருக்காய் வைராக்கியமாய் வாழும்படியாக நம்மளை ஒப்புக் கொடுக்க வேண்டும்.